அவர்கள் மகாராஷ்டிரா தேர்தல்ல இருந்து ஹரியானா தேர்தல்ல இருந்து RSS வந்து எங்களுக்கு வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறாரு அப்படின்னு சொல்லி. ஆனா RSS அந்த மீட்டிங் நடத்துறாங்க. அந்த மீட்டிங்குடைய கடைசி நாள்ல பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. அதுல சுனில் அம்பேத்கர் அவர் என்ன சொல்றாருன்னா, சாதிவாரி கணக்கெடுப்புக்கு வந்து அது வெல்ஃபேர் ஸ்கீமா நீங்க இது பண்ணீங்கன்னா நாங்க ஆதரவு கொடுக்குறோம், ஆனா அது பொலிட்டிக்கல் டூலா தேர்தல் பிரச்சாரத்துக்காக அதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, அது ஆபத்தானது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா modi யை பொறுத்த வரைக்கும் rahul gandhi சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் இந்துக்களை உடைக்கக்கூடிய சதி இது அப்படின்னு சொல்லி தான் சொல்றாரு. ஆனா இன்னைக்கு RSS இது ஆதரவு கொடுக்குறாங்களே, RSS உடைய ஆதரவை உண்மையிலே rahul gandhi சொல்வதை போல அந்த நிலைப்பாட்டில் இருந்து கொண்டு ஆதரவு கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்ப்பதா, அல்லது வெறும் சூட்சமத்தோடு இவங்க ஆதரவு கொடுக்குறாங்க, இல்ல ஆதரவே இது கிடையாது அப்படின்னு சொல்லி பார்ப்பதா, நீங்க எப்படி பாக்குறீங்க?
RSSக்கு ஒருபோதும் சாதிவாரி கணக்கெடுப்பு மேலெல்லாம் எந்த அக்கறையும் இருக்காது. ஏன்னா நீங்க நல்லா பாருங்க, கிட்டத்தட்ட இந்த 100 ஆண்டுகளாக சாதி ஒழிப்பு பிரச்சாரத்தை பண்ணக்கூடிய இந்தியால பண்ணக்கூடிய பெரிய அமைப்புகள்னா அம்பேத்கரிய பெரியாரிய அமைப்புகள், ரொம்ப ஸ்ட்ராங்கா பண்ணக்கூடிய அமைப்புகள் RSS. நாங்க தான் இந்துக்களுடைய ஐடென்டிட்டின்னு சொல்லக்கூடிய இந்த RSS சாதி குறித்து கடந்த 100 ஆண்டுகளாக களத்தில் எந்த உரையாடலையுமே நிகழ்த்தல. சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்தும் அவங்க எதுவும் நிகழ்த்தல. அவங்களுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு மேல எந்த ஏற்புமே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்களை எதிரியாக காமித்து ஹிந்து போலரைசேஷனை உருவாக்குறது அவங்களோட முக்கியமான வேலை. அவங்க ஒருபோதும் கேஸ்ட் சென்சஸ் ஏத்துக்காத ஒரு ஆட்கள். இப்ப இங்க வந்து வெளிப்படையா பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, rahul gandhiயினுடைய எழுச்சி. rahul gandhiயினுடைய எழுச்சி என்னன்னா, rahul gandhi ஒரே முகம். ராகுல் அப்படின்னா என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய அனைத்து சாதியினருக்குமான பங்களிப்பு, அதாவது அரசு உத்தியோகமா இருக்கட்டும், இல்ல பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷனா இருக்கட்டும், எல்லாமே ஈக்குவலா கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் சாதிவாரி கணக்கெடுப்பு ரிசர்வேஷன் 50% லிஃப்ட் பண்றது அப்படிங்கறத வச்சாரு. அது எல்லா மக்கள்கிட்டையும் எடுபட்டுருச்சு. OBC மக்கள் பெரும்பாலும் ஆதரவு கொடுத்துட்டாங்க. SC ST மக்களுக்கு பயங்கரமான ஆதரவு கொடுக்குறாங்க அந்த கான்செப்டுக்கு. இப்போ RSS பயப்படுது. RSS இந்த ஸ்ட்ராட்டஜியை மாத்துது. இப்ப நாம எப்படி திருப்பி மக்கள்கிட்ட செல்வாக்க பெறணும் அப்படின்னு அது ஒரு ஆங்கிள் யோசிக்குது. அப்போ modi யை கூட நான் கைவிட ரெடியா இருக்கேன், modi யை கூட நான் கைவிட ரெடியா இருக்கேன், இன்னைக்கு இருக்கக்கூடிய அமித்ஷா கூட நான் கைவிட ரெடியா இருக்கேன். அதனால ராகுல் சொல்லக்கூடிய விஷயத்த நான் ஏற்கக்கூடிய இடத்துல நான் இருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து கவர்மெண்ட்டோ தேர்தலோ முக்கியம் கிடையாது, இந்தியா தான் முக்கியம் அப்படிங்கிற ஸ்டாண்டை அவங்க மறைமுகமா வைக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து இந்தியா அப்படிங்கிறது பார்ப்பன உயர் சாதி இந்தியா மட்டும்தான். அவங்க ஒருபோதும் இந்த ஓட்டு, அதாவது ராகுல் எப்படி ஜெயிக்கிறாருன்னு பாக்குறாங்க, ராகுலுக்கு எதுல வரவேற்பு கிடைக்குதுன்னு பாக்குறாங்க, ராகுல மக்கள் எப்படி விரும்புறாங்க அப்படின்னு பாக்குறாங்க. அந்த இடத்த நாம கையில் எடுக்கணும்னு சொல்லி ரெசிபோக்கலா இன்னைக்கு RSS வந்து நிக்குது. இல்ல ராகுல் இதை சொல்றாரு, இது மக்கள்கிட்ட எடுபடுது, இதை நாம கையில் எடுத்து இதை நாம சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு modi க்கு ஒரு மெசேஜ் கொடுக்குறாங்க. இங்க பாருங்க, நாங்க ராகுல் சொல்றதே கையில எடுக்கிறோம், ஏன்னா எங்களுக்கு பாலிசி தான் முக்கியம், உங்களை நாங்க காவு கொடுத்துருவோம் அப்படிங்கிறத அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜியா தான் பண்றாங்களே தவிர அவங்களோட தியரி இது கிடையாது. அவங்களுடைய தியரி அப்படிங்கிறது எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க வெறும் இஸ்லாமிய எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்து அவங்க வெளியே காமிக்கக்கூடிய ப்ரொஜெக்ஷனே தவிர அது அவங்க மனசுக்குள்ள இருக்கு. வகுப்புவாதத்தை 100 ஆண்டுகளாக அவங்க கட்டி அமைக்கிறதுங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. ஆனா உள்ள பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய சாதிய படிநிலை இருக்கு பாத்தீங்களா, இந்த படிநிலையை அப்படியே பத்திரமாக காப்பாத்திக்கணும். அப்பத்தான் பார்ப்பன பனியா அப்படிங்கிறவங்க உயரா இருக்கவே முடியும். ஸோ சோசியல் இங்க வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நீங்க வந்து பொலிட்டிக்கலா அதிகாரத்தை பிடிக்கிறது அப்படிங்கிறத தாண்டி சோசியலா நீங்க ஒரு அதிகாரத்தை நிலைநிறுத்துவது மட்டும்தான் சனாதனம். அதை காப்பாத்திக்கிறதுக்கு தான் அவங்க அவங்களுடைய ஒர்க் இருக்கே தவிர அவங்க ஒருபோதும் இங்க இருக்கக்கூடிய ஓபிசியோ இங்க இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டியோ இல்ல மத்த மக்களோ வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. இப்ப நீங்க மகாராஷ்டிரால பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இந்துத்துவா சித்தாந்தத்தை பேசிட்டு இருந்த உத்தவ் தாக்கரே இன்னைக்கு இறங்கி வந்து நீங்க வகுப்பு சட்டத்துக்கு எதிராக பேசுறாரு. நீங்க எப்படி வந்து இஸ்லாமியர்களோட சொத்தை வந்து நீங்க இப்படி பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கிறாரு. மக்கள் நீங்க இஸ்லாமிய நீங்க பாகுபாடு காமிக்கிறீங்க அப்படின்னு பேசுறாரு. எந்த இடத்துக்கு அவங்க நகர்றாங்க அப்படிங்கறத நம்ம ரொம்ப கவனமா பார்க்கணும். ஏன்னா காலம் ஒரு பெரிய படிப்பினையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இல்ல இது கிடையாது, ஜனநாயகம்ங்கிறது வேற, மராத்தா பாலிடிக்ஸ் அதான் மராத்தி பாலிடிக்ஸ்ங்கிறது வேற அப்படிங்கிறது அது வேற ஒரு இடத்துக்கு நகர்த்துது. அது மாதிரிதான் பாத்தீங்கன்னா இவங்க ஏதாவது ஒரு பாலை போட்டுக்கிட்டே இருக்காங்க, அதெல்லாம் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. இந்த தடவை அவங்க வாங்கின ஓட்டு மிகப்பெரிய ஃப்ராடு பண்ணி தான் வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு இந்த வெற்றி அப்படிங்கிறது அவங்களோட வெற்றி கிடையாது, உண்மையிலேயே அவங்க தோல்விதான். அவங்க இப்ப வாங்கியிருக்கக்கூடிய ஓட்டு பர்சன்டேஜ்ல 20% கூட அவங்க வாங்கியிருக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியும், நமக்கு மக்கள் ஆதரவு தரல, இந்துத்துவாங்கிற சித்தாந்தத்துக்கு ஆதரவு தரல, இப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது வெல்ஃபேர் ஸ்கீம்ஸை பத்தி பேசுறாங்க. அது நீங்க மகாராஷ்டிரால இன்னைக்கு வரைக்கும் எலெக்ஷனை ஹோல்டு பண்ணி வச்சுக்கிறது காரணம் என்னன்னா ஒரு 96,000 கோடி அவங்களுக்கு தேவை. அவங்க முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா இளைஞர்களுக்கு, அதாவது 10th முடிச்ச இளைஞர்கள், டிப்ளமோ முடிச்ச இளைஞர்கள், +2 முடிச்ச இளைஞர்கள், காலேஜ் முடிச்ச இளைஞர்களுக்கு ஒரு ஆண்டுக்கு செலவுக்கு பணம் கொடுக்க போறாங்க, அவங்கள பராமரிச்சு பாத்துக்கிறதுக்காக. அந்த ஸ்கீம் அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ண முயற்சி பண்றாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு காசு கொடுக்குற ஸ்கீமை போன மாசம் இன்ஸ்டா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு 3 மாசம் கொடுக்கலாம், 3 மாசம் கொடுத்ததுக்கு பிறகு தேர்தலை சந்திக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ அப்ப விஷயம் என்ன அப்படின்னா வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் தான் மக்கள்கிட்ட எடுபடும், இது வெறும் இந்துத்துவ வெறுப்பு பிரச்சாரம் எடுபடாது. இது உத்தரப்பிரதேசத்திலே தெரிஞ்சிருச்சு. உத்தரப்பிரதேசல யோகி ஆதித்யநாத் தலைகீழா நின்று வீட்டை இடிச்சுக்கிட்டே தான் இருக்காரு, புல்டோசரை விட்டு இடிச்சுட்டு தான் இருக்காரு. ஆனா மக்கள்கிட்ட ஆதரவு இல்லை. இதை வந்து மகாராஷ்டிரால உணர்றாங்க, இல்ல இந்துத்துவாவுக்கு மக்கள்கிட்ட ஆதரவு இல்லை, அப்ப வேற என்ன பல்ட்டி அடிக்கலாம். அப்ப வேற என்ன பல்ட்டி அடிக்கிறதுனா இப்போ கேஸ்ட் சென்சஸ் தான் மிகப்பெரிய ஒர்க் அவுட்டா இருக்கு. இதைத்தான் வந்து rahul gandhi பேசுறாரு. அவருக்கு மக்கள் வரவேற்பு கொடுக்குறாங்க. அப்ப மக்கள் மனதுல இது இருக்கு அப்படிங்கும் போது மக்கள் மனதுல எது இருக்கோ அதை தனக்கு சாதகமா பயன்படுத்தி அரசியலா மாத்திக்கிற வேலையை RSS செய்யும். சரி, இப்ப இது இவ்வளவு பேசுறாங்க, இப்ப பாஜக தான் இருக்கு, கேஸ்ட் சென்சஸ் நடத்தலாமே, அவங்க சொன்னா நடத்தானே போறாங்க, RSS சொன்னா நடத்தானே போறாங்க. ஆனா அவங்க செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க கண்டிப்பா.
அது ஒருபோதும் அவங்க செய்ய மாட்டாங்க. ஸோ இவங்க இப்ப RSS ஆதரவு தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஹரியானா சிஎம். அவர் மாநிலத்தில் அவர் கேஸ்ட் சென்சஸ் எடுத்துருவாரா? எடுக்க மாட்டார் அவர். யோகி ஆதித்யநாத் RSSக்கு ஒரு கோர் டீமோட கனெக்டடா தான் இருக்காரு. நீங்க வந்து தத்தாரேவை சொல்ல சொல்லுங்க, மோகன் பகவத் சொல்லி உத்தரப்பிரதேச சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லுங்க, செய்ய மாட்டாங்க இவங்க. இவங்க ராகுல் ரொம்ப நான் பார்க்கும்போது ரொம்ப பெரிய விஷயமா என்ன பாக்குறேன் அப்படின்னா, ராகுலுடைய பாலிடிக்ஸ் ஒவ்வொரு நாளும் வெற்றி அடைஞ்சுக்கிட்டே இருக்கு இல்லையா? அந்த வெற்றிக்கு தலைவணங்க வேண்டிய இடத்துல வந்து இன்னைக்கு RSS நிக்குது.
ம்.
இல்ல அவங்க சொல்றதுதான் பாலிடிக்ஸ்.
ம்.
அப்ப இதே சமயத்துல மோடிக்கு ஒரு மெசேஜ் கொடுக்கறது, இங்க பாருங்க நாங்க ராகுல் சொல்றதையே கேட்க ஆரம்பிக்கிறோம், அவர் சொல்றதையே நாங்க ஏத்துக்கிறோம், இப்ப நீ எல்லாம் எனக்கு ஒண்ணும் கிடையாது அப்படிங்கிற ஒரு மெசேஜ் அவங்க கொடுக்க முயற்சி பண்றாங்க.
ம். ம். இப்ப RSS வந்து 100வது ஆண்டை நோக்கி போறாங்க. ஜனசங்கத்திலிருந்து bjp வரைக்கும் RSSக்கும் BJPக்கும் இடையான உறவு என்பது சுமூகமா தான் இருந்துட்டு வந்துச்சு. எல்லா இடத்துலயுமே BJPக்கு ஆதரவா தான் இருந்துட்டு வந்தாங்க. ஆனா சமீப நாட்களாக அந்த உரசல்கள் இருக்கு அப்படின்றது மீடியா செய்தியா இருந்தாலுமே ரெண்டு தரப்புமே அதை வந்து ஏத்துக்கறல. அதெல்லாம் கிடையாது, நாங்க ஒற்றுமையா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா அந்த கடைசி நாள்ல நடந்த அந்த பிரஸ் மீட்ல பேசின சுனில் அம்பேத்கர், ஆமா எங்களுக்குள்ள இருக்க பிரச்சனை உண்மைதான் அப்படின்னு சொல்லி முதன் முறையாக போட்டோ வச்சிட்டாரு. 100 வருஷத்துல முதன் முறையாக இந்த பிரச்சனை என்பது BJPக்கு RSSக்கும் வந்திருக்கு. அது modi அமித்ஷா அந்த கூட்டு இருக்கும்போது வந்திருப்பதை எப்படி பாக்குறீங்க? இந்த விரிசல் என்பது தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா? தொடர்ச்சுன்னா என்ன ஆகும் இவங்களுடைய ரிலேஷன்?
இல்ல, நம்ம இந்த விஷயத்த ஓப்பனாவே பேசணும். என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் தலைமைக்கு வந்ததுக்கு பிறகு RSS அப்படிங்கக்கூடிய அமைப்பினுடைய உள்கட்டமைப்பு செதஞ்சிருச்சு. இது நான் தனிப்பட்ட முறையில சொல்ல, மூத்த பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய நிறைய பேர் ஒயர்லயே கற்றெழுதிருக்காங்க. எப்படி இவங்களுடைய ஒர்க் ஸ்ட்ரக்சர் வந்து RSS பேச காலி பண்ணிச்சு அப்படிங்கிற குறித்தெல்லாம் சில எழுதியிருக்காங்க. அதுல ஒரு தேர்தலுமே எடுத்துக்கங்களேன். இப்ப கடைசி போன தேர்தல்ல இவங்க ஒரு பெரிய பட்டியல் வச்சிருக்காங்க எம்பி கேண்டிடேட்டுக்கு. அந்த கேண்டிடேட்டுக்கு யாருக்குமே இவங்க வந்து சீட்டு கொடுக்கல. அவங்க ஒரு பட்டியல், யாரு modi அமித்ஷாவும் ஒரு பட்டியலை தயாரிக்கிறாங்க. அந்த பட்டியலுக்கு தான் வந்து ஒரு 100 106 பேர்த்துக்கு வந்து அவங்க கொடுக்குறாங்க. அது ஃபெயிலியரா போகுது. அவங்க எல்லாம் அந்த கட்சியை சாராதவங்க, பாஜகவை இந்துத்துவாவை சாராதவங்க, வாழ்நாள் முழுக்க RSSனா என்னன்னு தெரியாதனா இருப்பான், அந்த பக்கமே போகாதனா இருப்பான். தேர்தல் ஆதாயத்துக்காக பாஜகவுக்கு போறான், அப்புறம் அவனுக்கு தேர்தல் சீட்டு கிடைக்குது, அவன் தோத்து போறான். ஏன்னா அவனுக்கு RSS வேலை செய்ய மாட்டேங்குது. இது வந்து தேர்தலை மையமா மட்டும் கிடையாது. கடந்த ஒரு 6-7 ஆண்டுகளாகவே RSS நடு கட்டமைப்பு இருக்கு பாத்தீங்கன்னா, மிடில் லெவல் ஃபேக்டர்ஸ், இந்த ஃபேக்டர்ஸ் எதுவுமே ஒர்க் ஆகாம போயிடுச்சு. அவங்க modi அமித்ஷாவினுடைய ஃபேக்டர்ஸ் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, நான் வந்து ஒரு பெரிய ஆளுமை, எனக்கு ஒரு மிகப்பெரிய ப்ரொபகேண்டா மிஷினரி இருக்கு, நான் ஒரு பெரிய சோசியல் மீடியா ஃபேக்டரி வச்சிருக்கேன், நான் மக்கள்கிட்ட அட்ரஸ் பண்ண போறேன், என்கிட்ட வந்து அரசாங்கம் கையில இருக்கு, ஊடகம் கையில இருக்கு, நேரடியா ஓட்டு போடுறவன் என்ன பார்க்க போறான், என் கருத்தை கேட்க போறான், என் இம்ப்ரெஸ் ஆக போறான், அவன் எனக்கு ஓட்டு போடுற போறான். நடுவுல இருக்கக்கூடிய நீங்கெல்லாம் யாரு, எங்களை ஏன் ஒர்க்கிங் ஸ்டைல டிஸ்டர்ப் பண்றீங்க அப்படின்னு சொல்லி அவங்க அதுக்கான வலுவை இழக்க வச்சுட்டாங்க. இதுக்கு இன்னொரு முக்கியமான எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா, இப்ப அஜித் தோவல்லாம் இருக்காரு இல்லையா, அஜித் தோவலுக்கு ஒரு பெரிய திங்க் டேங்க் வச்சிருக்காரு.
அந்த அஜித் தோவலுடைய திங்க் டேங்க் வந்து இங்க நடக்கக்கூடிய நிறைய பாலிசி ஸ்ட்ரக்சர்ஸ்ல வந்து இன்ஃபுளுயன்ஸ் பண்றாங்க. அதுவும் RSS think tank தான். பட் ஆனா RSS core team alternate பண்ணக்கூடிய ஒரு டீமா அது இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அஜித் தோவலுடைய மகன் தான் வச்சிருக்காரு, விவேகானந்தான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அஜித் தோவலுடைய இப்ப நம்ம தமிழ்நாடு கவர்னர் ரவியினுடைய பொண்ணெல்லாம் அதுல இருக்காங்க. அவங்க எப்படின்னா, இப்ப நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் போர்ச்சுகீஸ் வந்ததுக்கு பிறகுதான் இந்தியாவில ஜாதியே வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தியரியை ரெடி பண்றாங்க. எல்லாத்துக்குமே ரிசர்ச் தியரி. இப்ப நீங்க வந்து இஸ்லாமியர்கள் வந்ததுக்கு பிறகுதான் ஜாதி வந்துச்சுன்னா ஒரு தியரி சப்மிட் பண்ணுவாங்க. எல்லாத்துக்குமே அவங்க ஆல்டர்னேட்டிவா ஒரு திங்க் டேங்க் தியரிஸை கிரியேட் பண்ணி ஒரு ப்ரொபகேண்டா மெக்கானிசத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பெரிய திங்க் டேங்க் உருவாக்கி இது மாதிரி நிறைய இடத்துல நிறைய லேயர் செயல்படுது. நான் வந்து அஜித் தோவல்னு சொல்றது ஒரு ஃபேக்டர் சொல்றேன், இது மாதிரி நிறைய ஃபேக்டர் இருக்கு. ஸோ அப்ப என்ன இது நடந்திருக்கு அப்படின்னா, கிரவுண்ட் லெவல் இருக்கக்கூடிய RSS plus middle level ஆட்களை modi அமித்ஷா டீம் காலி பண்ணிடுச்சு. அதை வந்து தளர்வடைய செஞ்சிருச்சு. அதே மாதிரி திங்க் டேங்கையும் இவங்க தளர்வடைய செஞ்சுட்டாங்க. இப்போ வந்து உண்மையிலேயே RSS வந்து கலகலத்து போய் நிக்குது. அதுக்கு உண்மையிலேயே 100 ஆண்டு கால செலிப்ரேஷன்லாம் வெளியே தானே தவிர, அது 100 ஆண்டுகளில் மிகப்பெரிய பின்னடைவை முதல் முறையாக இந்த 10 ஆண்டுகளில் சந்திச்சிருக்கு. ஒரு மிகப்பெரிய தளர்வு உள்ள வந்து ஒரு லூஸ் கட்டமைப்பா மாறிடுச்சு. இதுல யார் யார் RSS இருக்காங்க, யார் யார் என்ன பண்றாங்க, இது எப்படி திருப்பி ஆர்கனைஸ் பண்றது, ரீஸ்ட்ரக்சர் பண்றது அப்படிங்கும்போது modi அமித்ஷாவும் இருந்தா அதை கடைசி வரைக்கும் ரீஸ்ட்ரக்சர் பண்ண முடியாது. இவங்களை எலிமினேட் பண்ணிட்டு நாம திருப்பி ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும் அப்படிங்கிற முடிவுல தான் அவங்க இருக்காங்களே தவிர, அவங்களுக்கு வந்து modi அமித்ஷா வந்து இணைச்சிட்டு ரீஸ்ட்ரக்சர் பண்ண முடியாதுங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. நிறைய சீனியர் ஜேர்னலிஸ்டே இது குறித்து கற்றெழுதுறாங்க. நீங்க வந்து எங்களுக்குள்ள பகை இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா நட்டா பேசுறாருல, இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல பேட்டி கொடுக்குறாரு, எனக்கு RSS தேவையில்லைன்னு கொடுக்குறாரு. RSS பத்திரிகையில கற்றெழுதுறாங்க, ஹிந்துத்துவாவும் ஹிந்துத்துவா ஜெல்லும் modi யினுடைய கரிஸ்மாவும் ஒர்க் அவுட் ஆகாத ஃபீல்டு தான் எழுதுறாங்க, வெளிப்படையா எழுதுறாங்க. modi ஆணவமா இருக்காருன்னு எழுதுறாங்க, அவர்கிட்ட பணிவு இல்லைன்னு சொல்றாங்க. அவர் வந்து பயாலஜிக்கலே இல்லைன்னு சில பேர் பேசி தர்றாங்கன்னு RSS தலைவர் பேசுறாரு, கலாய்க்கிறாரு. லிட்டரலா modi யை வந்து இங்க இருக்கவங்க எல்லாம் தன்னை கடவுள் நினைக்கிறாங்கன்னு அவர் கலாய்க்கிறார். ஸோ அப்போ இவங்களுக்கு இருக்கக்கூடிய உரசல் அப்படிங்கிறது பொது வெளியில வந்துருச்சு, கடந்த 3 ஆண்டுகளாகவே வந்துருச்சு. ஆனா இப்போ ஒத்துக்கிட்டாங்க, ஆமா சுனில் அம்பேத்கர் வந்து ஆமா அப்படின்னு சொல்லி அப்புறப்பட்ட இவ்வளவு தூரம் வெளிப்பட்டதுக்கு அப்புறம் தான் அவர் ஒத்துக்கிறாரு. பட் ஆனா இந்த வெளிப்பாடு, இந்த வெளிப்படுத்தல் எல்லாமே RSS பலவீனப்படுத்தி விட்டது அப்படிங்கிற இடத்துக்கு வந்து இப்ப மண்டிக்கிட்டு நிக்கிறாங்க. நம்ம வந்து இதை வந்து ரொம்ப கவனமாவே பார்க்கலாம். RSS அவனுடைய லூஸ் கட்டமைப்புக்கு வந்துருச்சு, திருப்பி ஆர்கனைஸ் பண்றதுக்கான வேலைகளை தான் அவங்க செய்ய முயற்சி பண்றாங்க. அதுல இனிமேல் அவங்க வந்து புது பொறுப்பாளர்களை கொண்டு வந்து மிடில் லெவல் ஆட்களை கொண்டு வந்து ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டிங் ஃபேக்டரை ரெடி பண்ண முயற்சி பண்றாங்க. ஏன்னா நீங்க RSS தனியா இருக்கு, bjp தனியா இருக்கு. bjpல புதுசு புதுசா வந்தவங்க இந்த 10 ஆண்டுகளுக்குள்ள நிறைய அதிகாரத்தை சுவைச்சிட்டாங்க, நிறைய டெண்டர்ஸை கையில் எடுத்துட்டாங்க, நிறைய சம்பாரிச்சிட்டாங்க. அவங்க ஒரு அதிகாரத்தை நோக்கி போறாங்க. அதே சமயத்துல பேரலா இருக்கக்கூடிய பழைய RSS காரன் இதை எதையுமே செய்ய முடியல. அவன் வந்து மத கலவரத்தை உருவாக்கி வன்முறையை பண்ணி கொலைகளை பண்ணி ஒரு பொய் பிரச்சாரங்களை பரப்பி இந்த இயக்கத்தை கட்டி எடுத்துட்டு வந்திருக்கான். ஆனா அவனுக்கு எதுவுமே கிடைக்கல. இவங்க எல்லாம் என்ஜாய் பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவன் கடுப்பாரான். நாங்க எவ்வளவு கொலை பண்ணிருக்கோம், எவ்வளவு வேலை பார்த்திருக்கோம், குண்டு தயாரிச்சிருக்கோம், என்னென்னமோ பண்ணிருக்கோம். ஆனா நான்லாம் இன்னைக்கு அட்ரஸ் இல்லாத ஆளா உட்காந்துட்டு இருக்கேன். நேத்து வேற கட்சியில இருந்த கட்சிக்கு வந்துட்டு இவ்வளவு சம்பாரிச்சுட்டு அதிகாரத்தை வாங்கிட்டு அவன் போயிட்டான். அப்படி பார்க்கும்போது இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, என்னடா இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது நிறைய பேர் வந்து தளர்வாகி RSSல இருந்து வெளியில அங்கங்க உதிரி உதிரியா நிறைய பேர் போயிட்டாங்க. ஸோ அதனால RSS இன்னைக்கு நில குலைஞ்சு நிக்குது. எப்படியாவது modi அமித்ஷாவை துரத்திட்டு நம்ம இந்த கட்டி அமைச்சிடணும் அப்படின்னு அவங்க முயற்சி பண்றாங்க. ஸோ அதுக்காக அவங்க என்ன வேணாலும் பேச தயாரா இருக்காங்க, எதை வேணாலும் பேச தயாரா இருக்காங்க. எப்படியாவது வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி நம்ம வந்து காம்ப்ரமைஸுக்கு போய் பாஜகவினுடைய தலைமை பொறுப்பை வாங்கி திருப்பி ரீஆர்கனைஸ் பண்ணிடலாம், கோர் பாஜக டீமை கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறாங்க. இப்ப நீங்க ஒண்ணும் இல்லை, தமிழ்நாடு எடுத்துக்கங்க. தமிழ்நாட்டுல அண்ணாமலை கிளம்பிட்டாரு. அண்ணாமலை கிளம்புனதுக்கு அப்புறம் இப்ப கொண்டு வந்துருக்கூடிய கோர் டீம் எடுத்து பாருங்க, இது வந்து டைரக்டா பாஜகவுக்கு வந்த டீமா இருக்காது, அது எல்லாமே RSSல இருந்து வரக்கூடிய ஆட்களா இருக்கும். ஸோ அப்போ அண்ணாமலையே இவங்க அதான் அது மாதிரிதான் பாக்குறாங்க. இவனை வச்சுட்டு நம்ம என்ன பண்றது ஒண்ணுமே புரியலையே அப்படிங்கிற மனநிலை தான் RSS பாக்குது. இவங்களை துரத்தி விட்டுட்டு நாம ஒரு டீமை கொண்டு வருமா அப்படின்னு பாக்குது. இது வந்து நம்ம சாதாரணமா பாக்குறோம், இந்தியா முழுக்க இதான் ஃபேக்டரா இருக்கு. ஸோ அதனால RSS நாம நினைக்கிற மாதிரி அதனுடைய பழைய வலுவை குலைந்து நிக்குது. உள்ளார வெளியே கம்பீரமா தெரியுது, ஆனா உள்ள வந்து அது குலைஞ்சு நிக்குது. ஒரு நாள் சிவாஜி சிலை விழுற மாதிரி அது விழும், அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவங்க modi அமித்ஷாவும் இவங்க போக மாட்டாங்க, இவங்க போஸ்டிங்கை விட்டே கொடுக்க மாட்டாங்க. அதனால இது வந்து ஒரு ஒரு சதிவை சந்திக்கும், கண்டிப்பா அது சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
பாசிசம் என்பது தன்னைத்தானே அழித்து கொண்டதுதான் உலக வரலாறா இருக்கு. இங்க modi அமித்ஷாவும் சேர்ந்து RSS அழிக்க நினைப்பதும், RSS modi அமித்ஷாவை அந்த பவரை அழிக்க நினைப்பதும் வந்து நடப்பது என்பது நாட்டு மக்களுக்கு தான் நல்லதா இருக்கும் அப்படின்றதான் எல்லோருடைய பார்வையா இருக்கு. நிகழ்ச்சி கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி தோழர்.